வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
தொன்னு குவான தொன்னு குவான
ஆ காணுங்க கேட்ட வணக்கம் கட்சி.
து தொன் தொன்னு குவான
சரி சரி, அமைதி அமைதி. நான் தொண தொண பேசுகிறேன்ட்டு காதில் பாருங்கள் ஹெட்செட் மாட்டின்ட்டு இருக்கான்.
பாய் சும்மா.
நான் சும்மா தாங்க இருக்கேன். நான் எதனா பேசினா அவன் காதில் விழல. சூரியன் முன்னாடி போடா, சூரியன் முன்னாடி போடான்னா அந்த ஹெட்செட்டை வச்சு பாட்டு கேட்டுன்னு இருக்கிறான். எப்படா அந்த டிவி ரெடி ஆகுன்ட்டு இருக்கு. நேற்றுலேருந்து நாலு வாட்டி மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், மூணு நாலு வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன், ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. கடையை மூடி இருக்கு. இன்னைக்கு எடுத்துன்னு போக சொல்கிறேன். எனக்கோசம்னா டிவி ரிப்பேர் பண்ண வேணாம், சூரிய கோசம்னாச்சும் பண்ணலாம்ல அவரு. வாங்க பிரதர், எங்கே பிரதர் இருக்கீங்க நீங்கள்? சாய்ராமா. எங்கோ செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். மண் கேட்டா இந்த மழை பொழியும், மண்ணில் சில நேரம் போவதுண்டோ, பாலைவனத்தில் இங்கு பாடல். ஆமா முருகா.
ஆ
ஆ வணக்கம் சொல்லு. அங்கேயே உட்காந்து கரெக்டாக இருக்கு. தண்ணி வச்சுட்டு வரேன்.
ಒಂದು தேடுறதை ಒಂದು தேடுறது ಒಂದು படுறப்பு நான்
என்னது
படுறப்பு
என்ன பருப்பு?
தேடுறது ஒன்று ஒன்று படுறப்பு.
காலையில் எழுந்தோடனே திராட்சை, காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் முதல்ல சாப்பிட்ருவா. சாரி, மன்னிச்சிருங்க. ஹாப் சூரிய வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரிங்க பாரு.
நாளைக்கு
ஹாப்பி பக்ரீத் சொல்லிவிடு. ஹாப்பி
ஆப்பி பைக்கி
பாக்கி இல்லை, பக்
பைக்கி
பக்ரீத்.
பைக்கேடுற
ஆ ரினோஜ் பிரதர், ரினோஜ் பிரதர் உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பட் சரி, ஹாப்பி பக்ரீத்.
ஆப்பி ஆப்பிக்கு தப்பு தப்பு மங்க వంట
என்னது பக்
பைக் ரு பைக் எட்ரு.
ரித்? என்னது? ஆ வந்துச்சு பத்தியா பக்ரீத்து. ஹாப்பி பக்ரீத். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் பக்ரீத் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
ஆ ம் பேசுங்க.
அப்பம்மா நாளைக்கு காப்பி இன்னைக்கு என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் பய பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு பூரி பொட்டேட்டோ வண்ட வெண்டைக்காய் பீன் கொத்தமல்லி
ம் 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 லவ் பேர்ட்.
லப்பர் பூனை பூனை மாடு
சரி, ஓகே. சூரிய, நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம்.
மாட்டு வண்டி.
நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம்.
ஆ.
வியாசார்பாடியில் அம்பேத்கர் காலேஜ் ஆப்போசிட்டில் மகாராஜா மண்டபம். எங்களுடைய அத்தை பொண்ணுடைய பொண்ணுக்கு சீமந்தம். அப்போது
கலை கலை மக
ஜெயஸ்ரீ வந்தாங்க. ஜெயஸ்ரீ யாரு?
முன்னுள்ளு தோலை
ஜெயஸ்ரீ யாரு?
வெள்ளு சொல்லு நொக்கோ
ஜெயஸ்ரீ யாரு?
மத்தி சித்தி சித்தி பொண்ணு.
சித்தி பொண்ணு யாரு? உன்னை ரொம்ப கேட்டாங்க ஜெயஸ்ரீ. ஹாய் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஐ ஜெயந்தி ஐ
யாரு? ஜெயஸ்ரீ அவங்க மருமகன், அவங்க பொண்ணு, அங்கே ரெண்டு குட்டி குழந்தைங்களாம் அவங்க வீட்டில் போய் பார்த்தோம். க்யூட்டாக இருக்காங்க. ஹாய் ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ உனக்கு ஒரு ஃபோட்டோ தந்தாங்க. என்ன ஃபோட்டோ அது? இருக்கு அந்த ஃபோட்டோ. எங்கள் சித்தி பொண்ணு, எங்கள் தங்கச்சி. அவங்க கேட்டாங்க சூரிய எப்படி இருக்காங்கன்ட்டு இருக்கு, வீட்டுக்கு வரேன்னு சொல்லிக்கிறாங்க. வீட்டுக்கு வர சொல்லு ஜெயஸ்ரீ.
வாங்க வீடு
ம் அவங்க கொடுத்த ஃபோட்டோ எங்க?
வெட்டு பிட்டு பெட்டு பிட்டு
என்ன வைக்கிறாங்க?
வெட்டு பிட்டு
பெட்டு பெட்டா பெட். அம்மா தயவு செஞ்சு
வெட்டு அம்மா பெட்ட பிட்டு வேணும்.
இந்த மாதிரி ரோட்டில் போகிற இருங்க போட்டோம்
ஐயோ காத்த காக்க வேணாம். ನಂಗೆ ಕಾತ ಕಾಕ வேணாம். காத்த காக்க வேணாம். காத்த காக்க வேணாம்.
போட்டோம் போட்டோம் ஒரே சவுண்டாக இருக்குது,
தோண்டு காத்து காக்க வேணாம்.
நீங்கள் கேட்காதீங்க, போட்டோம் போட்டோம். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த மாதிரி ரோட்டில் போகிற பெட்டை வண்டியில் வாங்கவே வாங்காதீங்க. நான் வாங்கி அனுபவப்பட்டிருக்கேன்.
வேணாம் வேணாம்.
வாங்க வாங்காதீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பெட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
பெட்டு வேணாம்.
வீட்டில் ஒரு பெட்டு பழசாயிடுச்சு சொல்லிட்டு அந்த பெட்டை கொடுத்துட்டேன். கொடுத்தப்பறம் அவங்க கொடுத்த பெட்டு அடுத்து கூட சூப்பராக இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டேன். எங்கள் ஒய்ஃப் என்னை பாராட்டுவாங்க, போயிடுவாங்க. அதுக்கு அவங்க பாத்ரூம் குளிச்சுட்டு வரதுக்குள்ள நான் டக்குன்னு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஒரு பெட்டு அழகாக போட்டு பழைய பெட்டு எடுத்துன்னு போப்பான்ட்டேன். பழைய பெட்டை எடுத்துன்னு போயிட்டாங்க, புது பெட்டை போட்டாங்க. பார்க்குறதுக்கு வேறு லெவல் இருந்துச்சு. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. King size, queen size, king size queen size ஒரு மூணு பேர். அப்போ நான் இது நடந்து ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும். எங்கள் ஒய்ஃப் சூப்பராக இருக்குன்ட்டாங்க. நைட்டு படுத்தோம். படுத்தா எந்த இடத்துல உட்காரமோ அந்த இடத்துல பள்ளமாகுது. இப்போ இங்கே உட்காந்தா இங்கே பள்ளமாகுது, அங்கே உட்காந்தா அங்கெல்லாம் பள்ளமாகுது. டக்குன்னு என்ன எந்திரிச்சு வர முடியல. ஆனால் பெட்டு வந்து சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்புறம் ஓரத்தில் நான் கீறி பார்த்தேன். கீறி பார்த்தேன், மேலே சின்னதாக ஒரு பஞ்சு, கீழே சின்னதாக ஒரு பஞ்சு, நடுவில் ஃபுல்லாக தர்மோகோல்.
அப்படி வச்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் யார் தெரில அந்த ஆள் தேடி தேடி கண்டுபிடிச்சி வேலைக்கு அந்த பெட்டை தூக்கி போட்டு ரிட்டன் கூட வாங்க மாட்டேன்ட்டாங்க. சாதாரண கடைக்கு சார் இதெல்லாம் வாங்க மாட்டேன் சார்ன்ட்டாங்க. அப்புறம் புது பெட்டு வாங்கி மேலே போட்டுருவோம். நொந்துட்டாங்க. ஏழாயிரத்தி ஐநூறுவாங்க. ஈஸியாக மா மட்டமான பெட்டு. ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் போகிறத பார்த்து வாங்க. பெட்டு மாதிரியே இருக்கும்.
டுப்பு டுப்பு பெட்டு
மேலே இந்த இந்துங்க இந்த சீட்டுக்கு சீட்டுக்கு அவர் போடுறப்போ மெலிசாக ஒரு பஞ்சு போடுவாங்கள்ல, அந்த பஞ்சு மேலே பஞ்சு, அந்த ஸ்பாஞ்சு மேலே ஸ்பாஞ்சு, கீழே ஸ்பாஞ்சு, நடுவில் தக்கை. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அழகாக பண்ணி கம்பெனி பிராண்டெல்லாம் ஒட்டி ஏமாந்துடாதீங்க. நான் ஏமாந்த மாதிரி.
தம்மி டுப்பு டுப்பு பெட்டு டுப்பு.
என்னது டூப்பு டூப்பு டூப்பு. சரி, ஜேஎஸ்டியை பற்றி பேசினிருந்தோம். எங்கள் த எங்கள் சித்தி பொண்ணு அவங்களுடைய அவங்க என்ன தந்தாங்க ஒரு ஞாபகம் இருக்கா?
ம் அச்சித்தி பொண்ணு
ஃபோட்டோ எங்கே அந்த ஃபோட்டோ?
ஃபோட்டோ தாண்டு
ஜேஎஸ்டி இருவா நீ கொடுத்த ஞாபகம் இருக்கா இல்லையா தெரியல உனக்கு. ஆமாடி
மென்ன தூட்டி மோளி.
இந்தா இதுவா கொடுத்தாங்க
ஆமாம்,
கம்மி. இந்த ஃபோட்டோ தான்.
ஃபோட்டோ தான்.
அம்மாடி அம்மாடி முருகா என்ன எடுத்துன்னு போகுது. இந்த ஃபோட்டோ தான் ஜேஎஸ்டி கொடுத்தாங்க. என்னம்மா இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்றதுக்கு சூரிய இது வரைக்கும் நின்று பார்த்ததே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு நல்லா இருக்கா இது? Thanks சொன்னேன் உங்களுக்கு கொடுத்ததுக்கு.
ஆ தெகு தெகு
ரைட். இது சூ இது வந்து வேறு யாரோட உடம்பு, சூரியோட ஃபேஸ் தெரியுதுங்களா?
ம்
நல்லா இருக்குல்ல? Thanks சொன்னியா? என்ன வித்துன்னு போகிறாங்க?
தெகு
என்ன வித்துன்னு போகிறாங்க?
மலை மூடி.
ஆ போஸ்ட் ஜாஸ். Right, okay okay போஸ். சரி ஓகே. டே ஃபோன் எதனா வருதா? இல்லை எதுவும் இப்போ மெசேஜ் வந்துச்சு இல்லை இப்போ? எனக்கு என்னன்னா பேசுகிறப்போ கட் ஆகிடுது என்னன்னு. சரி ஓகே, பை பை சொல்லு, பை சொல்லு.
பாய்.
பாத்ரூம் போய் சாப்பிட்ணும்.
தப்பு ஏ தப்பு தப்பு.
ஏய் சாப்பிட்ணும் சொல்லு. ஏங்க நான் நான் டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் டேட் டேட்.
பத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்து நாலு
ஆ ம்
கெகில்.
ஆ கரெக்டா?
ஆ
ஓகே, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லு. பாய்.
பாய். ஐயோ டூ டூ.